வணக்கம், இது news18 Tamil Nadu செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தங்க கொடிமரம் சேதம். வருடாந்திர பிரம்மோற்சவ விழா இன்று மாலை தொடங்க இருந்த நிலையில் சேதமடைந்த கொடிமரத்தை சீர் செய்யும் பணி தீவிரம். தனது பேச்சால் தமிழிசை மனம் புண்பட்டிருந்தால் வருத்தம் தெரிவிப்பதாக திருமாவளவன் பேட்டி. தரம் தாழ்ந்து எதுவும் பேசவில்லை என்றும் news18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு விளக்கம்.
நீங்கள் எப்படியோ அப்படித்தான் நானும் என்று சொன்னேன். இதில் தரம் தாழ்ந்து பேசியதாக என்ன இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை.
இந்த விமர்சனத்திற்காக நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய கோரிக்கை.
அதான் இது காயப்படுத்தி இருந்தால் வருந்துகிறேன்னு சொல்லிட்டேன்ல.
புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட 20 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் 5 நாட்களுக்கு கனமழை தொடரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் 2 நாட்களுக்கு மிதமான மழை தொடர வாய்ப்பு. மழை பெய்ய வாய்ப்புள்ள போதும் சென்னையில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகக்கூடும் எனவும் எச்சரிக்கை. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு. கடலோர பகுதிகளில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். சென்னையில் அனைத்து கால்வாய்களும் வரும் 10ஆம் தேதிக்குள் தூர்வாரப்படும். அமைச்சர் KN Nehru உறுதி. சென்னை மெரினா கடற்கரையில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள விமான சாகசம். ரஃபேல் உள்ளிட்ட விமானங்களின் ஒத்திகையை கண்டுகளித்த மக்கள். சென்னை மெரினா கடற்கரையை ஒட்டிய சாலையில் ஏற்பட்ட கடும் போக்குவரத்து நெரிசல். விமான சாகசத்தை காண பொதுமக்கள் குவிந்ததால் அணிவகுத்த வாகனங்கள். பி. சுசீலாவிற்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கி கௌரவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கருணாநிதி எழுதிய பாடலை பாடி காட்டிய சுசீலா.
கவித ஓடும் கடலின் மீது போவது போல்.
சனாதனத்தை அழிப்பவர்கள் அழிந்து போவார்கள் என உதயநிதியை சாடிய ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண்.
அது நாசம் பண்ணணும். சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாசம் பண்ணணும் சொல்றாங்க. Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma.
பொறுத்திருந்து பாருங்கள் என உதயநிதி பதில்.
Pawan Kalyan said Sanatana Dharma cannot be wiped out. But those who said will be wiped out in
Okay, let's wait and see. Let's wait and see. Thank you.
அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா என்ற கேள்விக்கு தவெக மாநாடு பதிலளிக்கும் என விஜய் அறிக்கை. ஏதோ பெயருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி அல்ல என்றும் உறுதி. அரசியலில் யதார்த்தமாக இருப்பதை விட எச்சரிக்கையுடன் களமாடுவது அவசியம் என தொண்டர்களுக்கு விஜய் அறிவுறுத்தல். விக்கிரவாண்டியில் கட்சி மாநாட்டிற்கு பந்தல் கால் நடப்பட்ட நிலையில் விஜய் அறிக்கை. திருச்சி, கோவை, சேலம் உட்பட தமிழ்நாடு முழுவதும் இருமடங்கு உயர்ந்த தக்காளி விலை. சில்லறை விற்பனை கடைகளில் 95 ரூபாய் வரை விற்பனையாவதால் மக்கள் கலக்கம். திருப்பதி லட்டு விவகாரத்தில் சிபிஐ இயக்குநர் கண்காணிப்பில் புதிய விசாரணை குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். கோடிக்கணக்கான பக்தர்களின் உணர்வு மற்றும் நம்பிக்கையை கருத்தில் கொண்டு முடிவு என நீதிபதிகள் அறிவிப்பு. நாம் தமிழர் ஆதரவாளர்களின் அவதூறு கருத்துக்களை நீக்க கோரி திருச்சி எஸ்பி வருண்குமார் மனு. எக்ஸ் தள இந்திய பொறுப்பாளர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. கூலி போன்ற புகையிலை பொருட்களை விற்றால் குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி கருத்து. காலில் தவறுதலாக குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் இருந்த நடிகர் கோவிந்தா டிஸ்சார்ஜ். நலம் பெற பிரார்த்தனை செய்தவர்களுக்கு நன்றி கூறினார். ஆக்ராவில் மகளின் அந்தரங்க படத்தை இணையத்தில் வெளியிடுவதாக கூறி பணம் கேட்டு செல்போன் மூலம் போலியாக மிரட்டல். தகவல் அறிந்ததும் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த தாய். நடிகர் விஜயின் 69வது திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு பணிகள் தொடக்கம். சென்னையில் நடைபெற்ற பூஜையில் இயக்குனர் எச் வினோத், விஜய், பூஜா ஹெக்டே, பாபி தியோல் பங்கேற்பு.
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் மீதான தாக்குதல் சிறிய தண்டனைதான் என ஈரான் தலைவர் அயத்துல்லா கமனேனி பேசியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தி அறையிலிருந்து இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சிவரஞ்சனி. சிவரஞ்சனி, over to you.
நன்றி பாலவேல். தற்போது ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர் ஆயத்துல்லா அலி காமனே பேசியிருக்கிறார், உரையாற்றியிருக்கிறார். இவருடைய உரையை பொறுத்தவரையில் இதற்கு முன்பாக இவர் இந்த வெள்ளிக்கிழமை தொழுகையை கூட்டி உரையாற்றியது என்பது கடந்த 2020ஆம் ஆண்டுதான். மிகவும் அரிதாகவே இவர் இது மாதிரியான பொது நிகழ்வுகளில் உரையாற்றக்கூடியவர். அந்த சூழல்ல இப்போது அவர் உரையாற்றி இருக்கிறார். இதுல நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலாவதாக, அவர் உரையை தொடங்கும் போதே முஸ்லிம் நாடுகள் ஒன்றிணைந்து எதிரிகளை கையாள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இரண்டாவதாக, இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதல் என்பது நேர்மையான ஒன்றுதான், இனியும் தாக்குதல் நடத்தினால் அது தவறு கிடையாது என்கிற ஒரு கருத்தினை அவர் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மிடையே ஓய்வு பெற்ற ஏர் மார்ஷல் மாதேஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்ப ஆயத்துல்லா அலி காமனே அவர் உரையின் தொடக்கத்திலேயே சொல்லியிருக்காரு, முஸ்லிம் நாடுகள் ஒன்றிணைந்து எதிரிகளை கையாள வேண்டும் என்று. அதே மாதிரி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தொடர்பான விமர்சனங்களையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த உரையை எப்படி பார்க்கலாம்?
இது ஒரு முக்கியமான டெமான்ஸ்ட்ரேஷன். அவருடைய இது வியூஸ் கொடுக்கறதோ அதே சமயத்துல ஒரு சிக்னலிங் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அந்த ஸ்ட்ராட்டஜிக் சிக்னலிங் அவர் கரெக்டாக கொடுத்துருக்காரு அந்த இதில். அதனால இதை வந்துட்டு அவங்க ஈஸியாக எடுத்துக்க முடியாது. திருப்பி இஸ்ரேல் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோன்ட்டு அவங்கள அட்டாக் பண்ணாவோ இந்த கண்டினியூவா இதே ஜெனசைடை கண்டினியூ பண்ணாங்கன்னா என்ன ஆகுங்கிறத ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காரு. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமா அரபு நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இஸ்ரேலில் டீல் பண்ணுங்கிறது அது ஒரு முக்கியமான விஷயம். எல்லாம் அவங்க டிவைடடா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க இப்போதைக்கு. அதெல்லாம் ஒன்று சேரணுங்கிறது அது முக்கியமான ஒரு வேண்டுகோள்.
இவர் உரையாற்றும் போது முக்கியமாக அரபு மொழியில பேசியிருக்காரு. குறிப்பா லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள், பாலஸ்தீன மக்களுக்கும் புரியும் வகையில அந்த உரை இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. முக்கியமா இதுல நாம யோசிக்க வேண்டியது, இந்த உரையில ஈரான் எதற்கும் தயாராக இருக்கிறது என்று அவர் சொல்வது எச்சரிக்கையா அல்லது இது அங்க ரீஜனல் வாரா மாறக்கூடும் என்கிற அச்சத்தினாலா?
இல்ல, ஈரான் வந்துட்டு ஃபுல்லா ப்ரிப்பேர்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை நல்லா அவங்க இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்களுடைய கேப்பபிலிட்டிஸ், இஸ்ரேலுடைய கேப்பபிலிட்டிஸ், அமெரிக்கா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுங்கிற அனாலிசிஸ் அதெல்லாம் வச்சுட்டு தான் அவங்க வந்துட்டு அந்த ஸ்ட்ரைக்கை லான்ச் பண்ணிருக்காங்க. அதனால அவரு சொல்றதை வந்து இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு அவங்க சொல்ல கிடையாது. அவங்க ஃபுல்லா ப்ரிப்பேர்டா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல பேக்ரவுண்ட்ல மற்ற வல்லரசுகள், முக்கியமா ரஷ்யா, சைனாவோட பேசியிருப்பாரு. அதை கலந்து ஆலோசிச்சு தான் அவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் ஸ்டாண்ட் எடுக்க முடியும் அவங்க.
பதிலளித்தமைக்கு நன்றி திரு மாதேஸ்வரன். தொடர்ந்து இது குறித்து பேசுவதற்காக பேராசிரியர் கிளாட்சன் சேவியர் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது ஈரானுடைய சுப்ரீம் லீடரோட அந்த உரையை நாம பார்த்தோம். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிற விஷயங்கள், முஸ்லிம் நாடுகள் ஒன்றிணைந்த எதிரிகளை கையாளணும் என்பது, இஸ்ரேல் மீதான தாக்குதல் நேர்மையானது அப்படின்ற விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. அப்போ எல்லோரும் அச்சப்படுற மாதிரி ரீஜனல் வார் அப்படின்றது கூடிய விரைவில் நடைபெறும் அப்படின்னு இதை புரிஞ்சுக்க முடியுமா?
அதாவது இவர் சொல்றதை வச்சு மட்டும் இல்ல, ஏற்கனவே வந்து பிராந்திய ரீதியான சண்டை வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஆரம்பிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, இது ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு வந்து இந்த பகுதியாக தான் இருக்குது. ஆனா பிராந்திய ரீதியில வேற நாடுகள் சார்ந்து நடக்கக்கூடியது வந்து இப்ப நடக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப என்ன நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர் வந்து இப்போ ஒரு இடத்துல எல்லாரும் ஒன்று கூடி அவர்கள் பேசுவது அப்படிங்கிறது என்ன நடக்குதுன்னா, இது எதை குறிக்குது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். இது வரைக்கும் யுஎன் வந்து இஸ்ரேலுடைய அதிபர் பேசும்பொழுது என்ன சொல்றார் பெஞ்சமின் நெத்தன்யாகு, எந்த இடத்துல போய் நீங்க ஒளிஞ்சிருந்தாலும் அந்த இடத்தை எங்களிட தாராளமா வந்து சென்று சேர முடியும், அதை அவங்கள வந்து நாங்க எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனா அதுக்காக தான் இவங்க ஒரு பகிரங்கமா ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இந்த கூடுகை. பல்லாயிரக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. அங்க 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த அயத்துல்லா கமேனி வந்து பேசுறாரு. இப்ப பேசிக்கிட்டு இருக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசுறதுலயே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட், எங்கேயுமே ஓடி ஒளியில, அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல கூடியிருக்காங்க, நீங்க போருக்கு நாங்களும் தயாரா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டிஃபையண்டா பேசுறாங்க. அந்த முழு பேச்சு இன்னும் முடியல, பேசிக்கிட்டு இருக்காங்க. பேச முடியும் போதுதான் என்ன கரெக்டான மெசேஜ். ஆனா இந்த கூடுகையே ஒரு மெசேஜ் மாதிரி தான் அவங்க கொடுக்குறாங்க.
ஒரு புறம் ஹமாஸோட இஸ்ரேல் மோதல் அப்படின்றது காசாவுடைய அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மறுபுறம் ஹிஸ்பல்லாவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாரையுமே கொன்னுட்டதா இஸ்ரேல் தெரிவிச்சிருக்கு. இந்த சூழல்ல இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருக்கிறதா?
கண்டிப்பா இந்த தருணத்துல பார்க்கும்போது இஸ்ரேலுடைய கை ஓங்கிதான் இருக்கு. ஏன்னா இஸ்ரேலுக்கு பின்புலம் இருக்கிறது வந்து அமெரிக்கா. அப்ப அமெரிக்கா வந்து இந்த போருக்கு இழுத்துட்டு வர்றது இஸ்ரேல், அப்படிதான் நம்ம பார்க்கணும். அமெரிக்காவையே வந்து கட்டி போட்டு இந்த போருக்கு நீங்க வலுக்கட்டாயமா வாங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுதான் இந்த தருணத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா அதே சமயத்துல இதுக்கு நாங்க சளைத்தவர்கள் இல்ல, நாங்களும் சேர்ந்துதான் அதை போட்டி, நாங்களும் இந்த போராட்டத்துக்கு தயாராயிட்டோம், இந்த போருக்கு தயாராயிட்டோம்னு சொல்லி இந்த ஒரு பக்கமும் இவங்க வந்து ஒரு நிக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இணைப்பில் வந்து விளக்கமளித்தமைக்கு நன்றி திரு கிளாட்சன் சேவியர். தற்போது இவர்கள் குறிப்பிட்டது போலவே இஸ்ரேல் தரப்பும் சரி ஈரான் தரப்பும் சரி அடுத்த மோதலுக்கான தயாராக இருப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பாலவே.
நன்றி சிவரஞ்சனி, விரிவான கலந்துரையாடலுக்கு. மற்றொரு அண்மை செய்தியையும் நாம் பார்க்க இருக்கிறோம்.